வணக்கம் மனசு சுத்தமாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒன்று நம்ம கூட இருக்கிறவங்க சுத்தமான இருக்கிறவங்க அது இன்னொன்று இது ரெண்டு சேர்ந்தாதான் நல்லாயிருக்கும் குழம்பு நல்லா இருக்கணும்னா பருப்பு நல்லா இருக்கணும் காய்கறியும் நல்லா இருக்கணும் நம்ம பயன்படுத்துகிற தண்ணியும் நல்ல தண்ணியாக இருக்கணும் அப்போ தான் குழம்பு சாம்பார் நல்லா இருக்கும் இது வீட்டில் சமைக்கிற பெண்களுக்கு அல்லது ஆண்களுக்கு தெரியும் இப்போ ஆண்களும் சமைக்கிறாங்க அது ரொம்ப நல்லது சமைப்பது என்பது பெண்களுக்குரியது மட்டும் அல்ல ஆண்களுக்கும் உரியது அப்படின்னு எழுத்தாளர் சா தமிழ்செல்வன் நிறைய எழுத்துக்களிலே வெளிப்படுத்தி இருக்கிறார் மனநலம் நன்கு உடையர் ஆயினும் சான்றோர்க்கு இன நலம் ஏமாப்பு உடைத்து ஏமாப்புடைத்துன்னு என்ன காவலாக அமைவது மனநலம் மனசு நல்லா இருக்குது அப்ப காய்கறி நல்லா இருக்கு நல்ல காய்கறிகள் சரி மனநலம் நன்கு உடையர் ஆயினும் சான்றோர்க்கு நல்ல தண்ணி இருக்கணும்ல நல்ல பாத்திரம் இருக்கணும்ல நல்ல பருப்பு இருக்கணும்ல நல்ல சமைக்கிறவங்க இருக்கணும் இதெல்லாம் சேர்ந்தாதான் நல்ல குழம்பு எனவே மனசு மட்டும் சுத்தமாக இருந்தா பத்தாது எனவே நல்லவர்களாக இருப்பதற்கு நல்லவர்களாக வாழ்வதற்கு இன நலம் புடைத்து கவியரசர் கண்ணதாசன் வருத்தப்பட்டிருக்கார் ஒரு காலகட்டத்தில் நான் தவறான இடத்தில் இருந்தேன் தவறான கொள்கைகளோடு இருந்தேன் அதனாலே சிரமப்பட்டேன் அப்படின்னு அவர் வருத்தப்பட்டிருக்கார் ஏன் அவர் மிக பெரும் புத்திசாலி பெரும் கவிஞர் எழுத்து சித்தர் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் அவர்கள் ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்கிறார் மகாகவி பாரதிக்கு பிறகு பெரும் கவிஞர் கண்ணதாசன் என்று பெரும் கவிஞர் இன்னொரு பேட்டியிலே சொல்லியிருக்கிறார் கம்பன் அளவிற்கு கண்ணதாசனிடம் சந்தம் இருக்கிறது அது பாரதியிடம் கூட கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது என்று வலம்புரி ஜான் அவர்கள் ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்கிறார் அப்படிப்பட்ட பெரும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஆனால் அவரே என்ன சொல்லியிருக்கிறார் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே குறிப்பிட்ட இனத்தோடு நான் சேர்ந்திருந்தேன் என்னுடைய திறமை குன்றில் இட்ட விளக்காக அதாவது புகழ் பெறவில்லை நான் எதிர்பார்த்த புகழை எதிர்பார்த்த பேரை பெருமையை அடைய முடியவில்லை காரணம் இனம் சேர்ந்திருந்த இடம் சேர்ந்திருந்த மக்கள் மனநலம் நலம் நன்குடையர் ஆயினும் நம்ம பையன் நல்ல பையனாக இருந்தால் மட்டும் பத்தாது அவன் யாரோட பேசுகிறான் பழகிறான் யாரோட போகிறான் வர்றாங்கிறதையும் பெற்றோர்கள் கண்காணிக்கணும் கேட்கணும் அவங்கள நம்பணும் அதே நேரத்தில் சந்தேகம் வந்தால் கேட்டுடணும் ஏன்னா மனநலம் நலம் ஆயினும் இன அவங்க சேர்றவங்க நல்லவங்களா இல்லை அப்படின்னா மோசமானதா போயிடும் வழியில் போயிட்டே இருக்கும் கூட வர்றவங்க நல்லவங்களா இருந்தால் பரவாயில்ல விவேகானந்தர் எப்படி உருவானார் ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் விவேகானந்தர் போய் சரணடைந்ததால் அவர் விவேகானந்தராக உருவாரார் இப்ப பல திருடர்கள் இருக்காங்களே எப்படி உருவானாங்கன்னு கேட்டு பாருங்க அவங்க பணம் இல்லாமல் பல மாநகரத்துக்கு வர்றாங்க அங்கே நல்லவர்களோடு தொடர்பு இல்லாமல் கெட்டவர்களோடு கிடைக்கிற தொடர்பு அவர்களை கெட்டவர்களாக மாற்றுகிறது மனநலம் நலம் நன்குடையர் ஆகினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமா புடைத்து இப்ப நம்ம இருக்கோம் நம்ம பசங்க பொண்ணுங்களை வந்து விடுதியில் போய் சேர்க்குறோம் அப்ப யார் அரைத்தோழர் கூட தங்குறவங்க யாரு பக்கத்துல யாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும் நல்லவங்களா நல்லா இருக்காங்களா நல்லா பேசுறாங்களா அவங்க கூட நம்ம பேசி பார்க்கணும் பழகி பார்க்கணும் அவங்களுக்கு நம்ம அக்கறையை வெளிப்படுத்தணும் அவங்கள வீட்டுக்கு கூப்பிடணும் உணவு கொடுக்கணும் அப்போ நம்ம அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்போ தான் நம்முடைய பொண்ணு அல்லது பையன் சிறந்த முறையிலே வெளிவருவதற்கு உபயோகமாக இருக்கும் அதை விட்டுட்டு என் பையனுக்கு மனசு நல்ல மனசுங்க அவன் பார்த்துக்குவாங்க முடியாது சேர்க்கை சரியாக இருக்கணும் சேர்க்கை சரியாக இருந்தால்தான் வெளிப்பாடு சரியாக இருக்கும் மனசு மோசமான மனசு உடையவங்களாக இருந்தா கூட அவங்க சேர்ற இடம் நல்ல இடமா இருந்தா அந்த மனசே மாறி போயிடும் இல்லைங்களா இதே சூர்ப நகையை லக்ஷ்மணன் அவமானப்படுத்தாமல் கடுமையான சொற்களால் பேசாமல் இருந்திருந்தால் ராமாயண போரே நடந்திருக்காது என்கிறார்கள் ஏன் லட்சுமணன் கோபம் அதிகம் மனநலம் குறைவு லக்ஷ்மணனுக்கு கோபம் அதிகம் இதே ராமன் என்ன சொன்னார் சூர்பநகை கிட்ட வேணாமா நல்லதில்லம்மா உன் ஆசை தப்புமா அன்பா பண்பா பேசினார் ஆனால் இந்த லக்ஷ்மணன் சூர்ப கோபப்படுத்தி விட்டான் ராவணனுடைய தங்கையை போய் கோபப்படுத்தினா சூர்ப விடுவாளா எனவே ராவணனிடம் போய் இல்லாததும் பொல்லாததும் சொல்லி ராமாயண போரையே உருவாக்கி விட்டாள் மனநலம் நன்குடையராயினும் சான்றோர்க்கு நாங்கள் நல்லவங்களா இருக்கணுமா நலம் ஏமா புடைத்து நீங்களும் நல்லவராக இருக்க வேண்டும் ஒரு புகை வண்டியில நீங்க போறீங்க குளிர் சாதன வசதியுள்ள ஒரு புகை வண்டியில போறீங்க முதல் வகுப்புல போறீங்க முதல் வகுப்புல நாலு படுகை இருக்கும் கதவு இருக்கும் மேலே கீழே அதே மாதிரி இடப்பக்கம் வலப்பக்கம் ரெண்டு ரெண்டு இதுல யார் ஒருத்தராவது ராத்திரியில தூங்காம கொலைபேசில பேசிக்கிட்டோம் சத்தம் போட்டுட்டே இருந்தால் மத்த மூணு பேரும் தூங்க முடியாது அந்த மாதிரி தான் மனநலம் நலம் நீங்க உங்களுக்கு தூக்கம் வந்தா கூட அவங்க உங்க தூக்கத்தை கெடுத்துருவாங்க எனவே அந்த மத்த மூணு பேரும் தூங்கணும்னு பிரியப்பட்டாதான் எல்லாரும் தூங்க முடியும் எனவே தான் அந்த நாலு பேர் சேர்ந்தால்தான் விரும்பினால்தான் நாலு பேரும் தூங்க முடியும் ஆகவே மனநலம் மட்டும் பத்தாது இனநலம் கூட இருக்கிறவங்க அவங்க ஒழுங்கா இருந்தால் தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும் எனவே ஒழுங்காக இருக்கிறவங்களோட போய் சேரணும் நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் குரலின் குரல் பகுதிக்காக சந்திக்கலாம் நன்றி வணக்கம்